Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷனில் உள்ள துவரம் பருப்புலாம் வாங்கி நம்ம இந்த மாதிரி வந்து டப்பாவில் வந்து கொட்டி வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி வைக்கிறப்போ வந்து சீக்கிரமாக அதில் வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம வைக்கிறப்போவே இந்த ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நல்லெண்ணெய் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு 2 சொட்டு போல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இந்த டப்பாவை வந்து மூடி வச்சுட்டு பருப்பு வந்து நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால பருப்போட கீழ்ப்பகுதி வரைக்குமே எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக வந்து பருப்பெல்லாம் நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேஷன் பருப்புன்னு மட்டும் இல்லை, நம்ம கடையில் வாங்குகிற பருப்புகளுக்குமே இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகா நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த ஒரு டிப்பும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகா வந்து எவ்வளோவா இருந்தாலும் அதில் உள்ள காம்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மூடியில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 சொட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டால் போதும். ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் எல்லா பச்சை மிளகாலையும் படுற மாதிரி நல்லா கையை வச்சு வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து போட்டு வைக்கக்கூடிய பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸில் போட்டுட்டு நல்லா குலுக்கி வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்துட்டு எல்லா பச்சை மிளகாலையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். இதுக்கப்புறமா நம்ம வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ இல்லாட்டி ஏதாவது கண்ணாடி பாட்டிலையோ போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே இது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய வாங்கி வைக்கிறப்போ ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்கானாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி பாட்டில் வச்சிங்கன்னா இன்னும் இன்னும் பெட்டராக இருக்கும்.
பருப்பெல்லாம் நம்ம வீட்டில் வேக வைக்கிறோம் அப்படின்னா மேலே வந்து பொங்கி சிந்தும். அந்த பருப்பில் உள்ள தண்ணி வந்துட்டு மேலே வரைக்கும் பொங்கி சிந்தும். நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே குக்கர் மூடியிலலாம் வந்து அது பொங்கி வெளியிலலாம் வந்து சிந்திரும். குக்கரில் வச்சாலும் சரி, இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சாலும் சரி, இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பருப்பு வந்துட்டு நம்ம வேக வைக்கிறப்போவே லைட்டாக வந்து ஒரு கொதி வந்ததுமே இதில் விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு சொட்டு போல் வந்து சேர்த்துக்கோங்க. இதே நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா குக்கரில் வந்துட்டு பருப்பு போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு விளக்கெண்ணெய் ஒரு சொட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு விசில் போட்டு வச்சுக்கலாம். இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் மேலே மூடியில் வந்து பொங்கி சிந்தாது. இதே மாதிரி நீங்கள் பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னாலுமே பொங்கி சிந்தாது. பருப்பு நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்க அப்படின்னா மூடியை வந்து இந்த மாதிரி லைட்டாக திறந்தாப்புல வச்சிங்க அப்படின்னாலும் பொங்காது.
உடச்ச தேங்காய் இந்த மாதிரி அரை மூடி தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த தேங்காவை எப்படி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேங்காயில் ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து தூளுப்பு எடுத்திருக்கேன். தூளுப்பு வந்து உள்ளே வந்து தூவிட்டு நல்லா அந்த தேங்காவோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கோங்க.
இப்போ இதை வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இன்னும் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து கண்ணாடி கவர் மாதிரி வந்துருக்கும் பார்த்திங்களா, இந்த மாதிரி கவர் வந்து எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக உங்கள்கிட்ட பாலித்தீன் கவர் தான் இருக்குன்னா அது கூட வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தேங்காயோட மேல் பகுதியில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாலித்தீன் கவர் அப்படின்னா நல்ல பெரிய கவர் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து பின்னாடி நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க. சுருட்டி அப்படியே வந்து எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். என்கிட்ட இருந்தது பார்த்தோன்னா சின்ன சைஸ் கவர் தான். அதனால் நான் இது மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு கெட்டு போகாது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணியிருக்கிறதுனால இதுக்குள்ளே எந்த காற்றுமே வந்து போகாது. அதனால் தேங்காய் வந்துட்டு அழுகி போகாமல் அந்த ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் யூஸ் பண்ணுற கேஸ் அடுப்பில் பவுடர் மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நம்ம கேஸ் பர்னரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா பால் ஏதாவது வந்து பொங்கி வடிஞ்சிருந்ததுனாலோ அந்த பர்னரில் உள்ள ஓட்டைகளில் வந்து அது போய் அடைச்சிக்கும். அதனால் பர்னரில் வந்து சரியாக வந்து தீ எரியாது. இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இதனால் நமக்கு சிலிண்டருமே வந்துட்டு அதிகமாக வந்து எடுத்துக்கும். சீக்கிரமாகவே வந்து சிலிண்டரும் வந்து காலியாகிடும். ஏன்னா நம்ம அதில் வந்துட்டு தீ வந்து சரியாக வந்து பிடிக்காது இல்லையா, அதனாலே வந்து இந்த பிரச்சனை ஆகும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு வந்து எந்த பர்னரில் இந்த மாதிரி நம்ம வந்து கொட்டியிருக்கோ அதை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அந்த பர்னரில் கொஞ்சமாக வந்து நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அந்த பவுடர் வந்து தட்டிக்கோங்க. இப்போ நான் வந்து பர்னர்லேயே வந்து டைரெக்டாக தட்டிட்டேன். இந்த மாதிரி பேப்பரில் தட்டிட்டு அதை ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துகிட்டு அதை வச்சு இந்த மாதிரி வந்துட்டு தொட்டு தொட்டு நம்ம பர்னரில் வந்து தேய்ச்சிக்கலாம். அந்த பர்னரில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த பவுடர் வந்து போகிற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. பவுடர் வந்து தேய்க்கிறப்போவே வந்து பார்த்தோன்னா நல்லா இதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இப்போ நான் வந்து டூத் ப்ரஷ் வச்சு தேய்க்கிறப்போவே பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே நல்லா வரது வந்து தெரியும். அந்த பர்னரில் இருக்கக்கூடிய ஓட்டைகளில் சின்ன சின்ன துகள்கள் மாதிரி போய் அடைச்சிக்கிறதுனால தான் நமக்கு அதில் தீ வந்து சரியாக எரியாமல் இருக்கும். இதனால் வந்து நமக்கு சிலிண்டர் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் அது சீக்கிரமாக வந்து காலியாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பர்னர் வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணி சுத்தமாக வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சிலிண்டரும் வந்து நமக்கு ரொம்ப மாதம் வந்து வரும். நம்ம பர்னர் வந்து புத்தம் புதுசாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஆனால் சுத்தமாக வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதுக்காக அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் வந்து அப்பப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பர்னரில் இருக்க ஓட்டைகளை வந்து நல்லா வந்துட்டு சுத்தப்படுத்தி விட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக நம்ம வந்து இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து பவுடர் போட்டு ப்ரெஷ்ஷை வச்சு தொடச்சி விட்டேன் இல்லையா, அதுக்கப்புறமா நார்மலாக ஒரு வெள்ளை துணியில் வந்து இதை தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து தண்ணியில் வந்து நம்ம இதை போட்டுடலாம். போட்டுட்டு நார்மலாக வந்து டூத் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்க அப்படின்னாலே அதில் உள்ள அழுக்குகள் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிரும்.
இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் ஊற வச்சு இதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் லெமனும் வந்து புழிஞ்சு விட்டுட்டு அது கூட கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிக்கோங்க. இந்த பர்னர் ரெண்டையுமே வந்து வச்சு அது கூட ஹாட் வாட்டர் ஊற்றிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு கழுவுனீங்கன்னா இதில் இருக்க அழுக்குகள் நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடும். ஆனால் நம்ம இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுறதே வந்து போதும். அடிக்கடி வந்து நம்ம இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாவது பேக்கிங் சோடா லெமன் வச்சு ஹாட் வாட்டர் ஊற்றி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வந்து இந்த பர்னரில் இருக்க அழுக்கு எல்லாமே போய் புது பர்னர் மாதிரியே நமக்கு ஆகிடும். இப்போ நமக்கு வந்து அது கூட தேவையில்லை, அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் போனாலே போதும். உள்ளுக்குள்ளே அந்த துகள்கள் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அழுக்குகள் மட்டும் போனாலே போதும். இப்போ அதை வந்து நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சுவோம் அப்படின்னாலே அழகாக போயிடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதுக்கும் வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வந்து போயிடுச்சு. இப்போ இதை நார்மலாக ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வந்து மாட்டிக்கலாம். அதை மாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பற்ற வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து முன்னே இருந்ததுக்கு வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். அடிக்கடி வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சிலிண்டருக்கு வந்து அதிகமாக வந்து ஆகாது.
பர்னரை வந்து நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வரக்கூடிய சிலிண்டர் வந்து அதிகமாகவே வந்து வரும். கண்டிப்பாக இந்த வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து பர்னரை வந்து வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் அதிகமாக அழுக்குகளும் சேராது, நமக்கு சிலிண்டரும் வந்து மிச்சமாகும்.
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.